தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். இந்த நாள் வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். இந்த நாள்ல இந்த வருஷத்தின் கடைசியில கடந்து வந்த உங்க ஒவ்வொருத்தரையும் இன்னும் இந்த வருஷம் இன்னும் கொஞ்ச நாள், இன்னும் எத்தனை நாள் இருக்குது? என்ன, ரெண்டே நாள் தான் இருக்குது. இந்த ரெண்டு நாளையும் கடக்கிறதுக்கு ஆண்டவர் உங்களுக்கு உதவி செய்வாரு, உங்களை பாதுகாப்பாரு. இன்மட்டுமாக நீங்க வந்து ஆண்டவர் உங்களை எப்படி நடத்தி வந்திருந்தாருங்கிறத இதை நீங்க வந்து கொஞ்சம் சிந்திக்கிறதுக்கும் எதுவா இருக்கும். அதே போல ஆண்டவரோட பிள்ளைங்களை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதித்தாரு, ஆசீர்வதிக்க போவாருங்கிறத நீங்க யோசிக்கலாம். சும்மா ஷார்ட்டா ரெண்டு வசனம் உங்க மத்தியில நான் வாசிக்கிறேன். நீதிமொழிகள் 11:8 உங்க மத்தியில நான் வாசித்து காட்டுறேன். நீதிமான், சரி, எடுத்து வாசி, பட்டுன்னு வாசி. நீதிமொழி 11:8.
நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். அவன் இருந்த இடத்திலே துன்மார்க்கன் வருவான்.
அது வேண்டாம். நீதிமான் இக்கட்டினின்று விடுவிக்கப்படுவான். பாருங்க, நீதிமான்களாகிய நீங்க வந்து இந்த வருஷத்துல எத்தனையோ இக்கட்டுகள் வந்து ஆண்டவர் உங்களை விடுவித்தார். விடுவித்து என்ன செய்தாரு? காப்பாத்தினாரு. எத்தனையோ ஆபத்துகள், முடிஞ்சிருமோ அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருந்திருக்கும் உங்களுக்கு உங்க வாழ்க்கையில. நம்ம எதுவும் செய்திருவோமோ, செத்து போயிருவோமோ அப்படிங்கிற நிலைமையெல்லாம் இருந்திருக்கும். ஆனா ஆண்டவரோட பிள்ளைகளாகிய நீங்க ஆண்டவரோட ரத்தத்தினால கழுவப்பட்டவர்களா நீதிமான்கள். ஆண்டவரோட ரத்தத்தினால கழுவப்பட்ட ஆண்டவரோட பிள்ளைகளா ஆண்டவருக்காக வைராக்கியமா வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொருத்தருமே வந்து ஆண்டவரோட நீதிமான்கள், ஆண்டவரோட பிள்ளைகள். நீங்க என்ன செய்யப்பட்டிருக்கிறீங்க இந்த வருஷத்துல? அநேக இக்கட்டுல இருந்து ஆண்டவர் என்ன செஞ்சாரு? உங்களை விடுவித்திருக்கிறாரு, விடுதலை ஆக்கி இருக்கிறாரு. இன்னும் சொல்லப்போனா இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அதுல 30வது வசனம் வாசிமா.
நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம். ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்திக் கொள்ளுகிறவன் ஞானமுள்ளவன்.
நீதிமானுடைய பலன் ஜீவ விருட்சம் அப்படின்னா, இப்ப ஜீவ விருட்சம் இது என்ன? பரலோகத்திலேயே ஜீவ விருட்சம் நமக்காக வைக்கப்பட்டிருக்குதான். இப்ப உங்களுடைய பலன் வந்து என்ன செய்யிருக்கு? பரலோகத்துல இதுக்கு ஏற்ற பலன் வந்து பரலோகத்துல ஜீவ விருட்சம் உங்களுக்காக அங்கே இருக்குது. நீங்க நீதிமான்களாக ஆக்கப்பட்டு ஆண்டவரோட பிள்ளையாக நீங்க வாழ்ந்து ஆண்டவருக்காக நீங்க உழைச்சி பாருங்க, இன்னொரு வசனம் சொல்லப்பட்டிருக்குது. அது இப்ப எத்தனை பேர் தகுதியா இருக்கிறவர்களாம் வந்து என்னோட பலனை போய் என்ன செய்வியா?
அனுபவிப்பீங்க. ஆத்துமக்களை என்ன செய்யறாங்களாம்? ஆதாயப்படுத்திக் கொள்றாங்களாம். இப்படிப்பட்டவங்க கூட நீதிமான்கள் தான். ஆண்டவருக்காக ஆத்துமாக்களை ஆதாயப்படுத்தி சபையில கொண்டு ரட்சிப்புகளை நடத்துறவங்களுக்கும் என்ன செய்யுது? அங்கே ஜீவ விருட்சம் பரலோகத்துல வைக்கப்பட்டிருக்குது. இப்ப இந்த இக்கட்டில இருந்து விடுவிக்கப்படவும் ஜீவ விருட்சத்தையும் புசிக்கிறதுக்கு தகுதியாக நீங்க எப்படி நடந்து கொள்ள வேண்டும் சொன்னாக்க, சங்கீதம் 55:22, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு, அவர் உன்னை ஆதரிப்பார், நீதிமானை ஒரு பொழுதும் தள்ளாட விட்டார் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. பாருங்க, நீதிமான வந்து ஒரு பொழுதும் தள்ளாட விட்டார், தள்ளாட விட மாட்டார். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் வந்து உங்களுக்கு கஷ்டம் வர்றது போல இருக்கும். ஆனா அந்த கஷ்டத்துல நீங்க விழுந்து விடாதபடி, அந்த கஷ்டம் உங்களை பாதிக்காதபடி, உங்களை துக்கப்படுத்தாதபடி, உங்களை நெருக்காதபடி, அதுல வந்து என்ன நீங்க என்ன செய்வீங்க? விடுவிக்கப்பட்டு நான் வந்து பாதிப்பு வராதபடி உங்களை ஆண்டவர் என்ன செய்வாரு? காத்துக்கிடுவார். அப்ப நீங்க அவர் உங்களை காக்க வேண்டும் சொன்னா, இந்த இக்கட்டுல இருந்து விடுவிக்கப்பட வேண்டுமானா, பரலோகத்துல ஜீவ விருட்சங்களை நீங்க போயிட்டு பார்த்து அதை புசிக்க வேண்டும். நீங்க பரலோக ராஜ்யத்தை அடைய வேண்டும் சொன்னாக்க நீங்க என்ன செய்யணும்? இதுல சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் மேல் உன் பாரத்தை வைத்து விடு. அப்ப இதுல இருந்து நீங்க காக்கப்பட்டு நீங்க ஆசீர்வதிக்கப்பட நீங்க நல்லா இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? கர்த்தர் மேல உன் பாரத்தை வைத்து விடு. இதுக்காக உன் பாரத்தை தூக்கி கொண்டு நீ ஆண்டவரை விட்டு விலகாதபடி, நீதி பாதையை விட்டு விட்டு வந்து உலகத்தார்கள் போல நடந்து, உலகத்தார்கள் போல முறுமுறுத்து குறை சொல்லிக்கிட்டு நான் வந்து ஆண்டவர்கிட்ட நெருங்காதபடி, சபையில வந்து நீ வந்து இருக்க வேண்டிய முறைப்படி இல்லாதபடி வந்து ஆண்டவர் மேல வைக்க வேண்டிய பாரத்தை நீ சுமந்துக்கிட்டு நீனே வந்து தூக்கிக்கிட்டு அங்கே இங்கே அலைஞ்சுக்கிட்டு இருந்துச்சுன்னா இந்த மூன்று நம்ம பார்த்த அந்த மூன்று ஆசீர்வாதங்களை நீங்க வந்து என்ன செய்ய முடியாது, பெற்றுக்கொள்ள முடியாது. அதனால உங்களுடைய கவலைகள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, நீங்க எதிர்பார்த்து கொண்டிருக்கிற எந்த வந்து தேவைகள் எதுவா இருந்தாலும் சரி, என்ன செய்யணும்? ஆண்டவரே என் நிலைமை இப்படி இருக்குதாப்பா, ஆண்டவரே இது எனக்கு என்னால முடியல, என்னோட குடும்பத்தினால முடியல, என்னால செய்ய முடியல, ஆண்டவரே நான் வந்து உங்க மேல வச்சிருக்கேன், நான் வந்து உங்கள்கிட்ட வச்சிருக்கேன், உங்க பாதத்துல வச்சிருக்கேன்னு சொல்லி நீங்க ஆண்டவர்கிட்ட ஒரு சொட்டு கண்ணீர் வச்சு நீங்க அவர் பாதத்துல நீங்க உட்கார்ந்துருப்பீங்கன்னு சொன்னாக்கா ஆண்டவர் அந்த பாதத்தை எடுத்துக்கிறவாரு. வந்து உங்களுடைய காரியங்கள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய தேவைகள் எதுவா இருந்தாலும் சரி, உங்களுடைய பிரச்சனைகள் எதுவா இருந்தாலும் சரி, அது ஆண்டவர் என்ன செய்வாரு? சாதுவாக முடித்து தருவார். உங்களை தள்ளாட விட மாட்டார், உங்களை சோர்ந்து போக விட மாட்டார். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். இதான் உங்களுடைய விளைவு. நீங்க ஆண்டவர் மேல பாரத்தை வச்சிடணும். நீங்க பொறுப்படுத்துங்க, நீங்க பொறுப்படுத்துக்கிறீங்க ஆண்டவரே, என்னால முடியாது சொல்லிருங்க, ஆண்டவர்கிட்ட சொல்லிருங்க. ஆனா நீங்க என்ன செய்யலாம்? நீதிமான்கள் ஆண்டவரோட பிள்ளைகளா இருக்கணும், ஆண்டவரோட வழியில நடக்கணும். அப்ப என்ன செய்வாரு? அந்த பார்த்து சந்தோஷப்பட்டு, என் பிள்ளை அவன் வந்து அவனால தூக்க முடியாது, அவளால தூக்க முடியாது, நான் தான் பொறுப்படுத்திக்கிறேன், அவர் பொறுப்படுத்திக்கிறார். உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பார். சரியா? இந்த வசனப்படி உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருக்கும். ஆமென்.